எசேக்கியேல் 47:5. பின்னும் அவர் 1000 முழம் அளந்தார். அங்கே அது நான் கடக்கக்கூடாத நதியாய் இருந்தது. தண்ணீர் நீச்சாழமும் கடக்க முடியாத நதியுமாய் இருந்தது. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயோ என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார். இந்த நதி ஒரு உருவகம். தேவனுடைய அபிஷேகத்தில் பரிசுத்த ஆவியானவருக்கு அது ஒரு உருவகம். கணுக்கால் அளவு, முழங்கால் அளவு, இடுப்பளவு என்று அங்கே அளவுகளெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய ஆழங்களை குறிக்கக்கூடிய உருவகமாக இருக்கிறது. ஆனால் நீச்ச ஆழம், அதை கடக்க முடியாத ஒரு நதி. ஏனென்றால் 3வது வசனத்திலும் 4ஆம் வசனத்திலும் தண்ணீரை கடக்க பண்ணினார் என்று 3 தடவை எழுதுறான். 3 தடவை 3 இடத்துல நதியை ஆண்டவர் கடக்க பண்ணுகிறார். 4வது இடத்துல கடக்க முடியாத அளவு ஆழம், நீச்சல் அடிச்சு தான் போகணும். இவன் கடக்கலை, ஏன்னா இவனுக்கு நீச்சல் தெரியாது. அதனால அவனை நதி ஓரமாகவே ஆண்டவர் திரும்ப நடத்தி கொண்டு போனார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எனக்கு நீச்சல் தெரியாது, இல்லை இல்லை நீ நீந்தி தான் போகணும்னு நம்மளை தள்ளி விட மாட்டார் ஆண்டவர். ஏன்னா இன்றைக்கு நீச்சல் தெரியாதவர்கள் நிறைய இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் 80% கிராமத்தில் இருந்தபோது கிராமத்துக்காரர்கள் எல்லாருக்கும் நீச்சல் தெரியும் பெரும்பாலும். இப்போது தலைகீழாக இருக்கிறது. இல்லை இல்லை அது நீச்சல் ஆழம், எசேக்கியாலால நீச்சல் அடிக்க முடியல. ஆண்டவர் இல்லை நீ நீச்சல் கற்றுக்கொள்ள வேண்டும், நீ கற்றுக்கொண்டு நீந்திதான் ஆக வேண்டும், நீந்தி கடந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லலை. சரி, அவனுக்கு நீச்சல் தெரியல, அவனால் கடக்க முடியாது, பரவாயில்ல, நதி ஓரமாக அழைத்து கொண்டு வரலாம் என்று அழைத்து கொண்டு வந்தார். நம்முடைய ஆண்டவர் நமக்கு என்ன தெரியுமோ நமக்கு என்ன தெரியாதோ அதை அடிப்படையில் நம்மை வழி நடத்துகிறார். சில நேரங்களில் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் தெரியாதவற்றை. சில நேரங்களில் நமக்கு என்ன தெரியாதோ என்ன தெரியுமோ அதை வைத்து நம்மை வழி நடத்துகிறார். அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். நூற்றுக்கு அதிபதி பவுலை காப்பாற்ற மனதாயிருந்து அவர்களுடைய யோசனையை தடுத்து, நீந்த தக்கவர்கள் முந்தி கடலில் விழுந்து கரையேறவும், மற்றவர்களில் சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். பவுல் போன கப்பல் விபத்துக்குள்ளாகிவிட்டது. அது ஒரு இடத்துல கரைக்கு கொஞ்சம் தூரம் முன்னாலேயே அது ஒரு பகுதி உடஞ்சி தரை தட்டி நின்றுடுச்சு. அதுக்கு மேலே கப்பல் போகாது, இன்னும் கரைக்கு கொஞ்சம் தூரம் போகணும். அப்போ எப்படி போகும்படி நூற்றுக்கு அதிபதி சொல்கிறான் என்றால், நீச்சல் தெரிஞ்சவங்க நீந்தி போயிருங்க, நீச்சல் தெரியாதவங்க மற்றவர்கள், நீந்த தக்கவர்கள் மற்றவர்கள், ரெண்டு கூட்டம் இருக்கு. சிலர் எதுலையும் நீந்தி போயிடுவாங்க, எந்த பிரச்சனை தலைக்கு மேலே வெள்ளம் வந்தாலும் நீந்தி போயிடுவாங்க. சிலருக்கு அந்த மனோதிடம் இருக்கும், அந்த தைரியம் இருக்கும், அவங்க நீந்தி போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த அறிவு இருக்கும், அதற்கான அறிவு. நீச்சல் தெரியாதவங்கன்னு இருக்காங்க. அப்போ அவங்கள நீச்சல் தெரிஞ்சவன் தான் தப்புவான், மற்றவன்லாம் தப்ப மாட்டான் என்று அப்படி ஆண்டவர் விட்டு விடுகிறதில்ல. மற்றவர்கள் பலகைகள் மேலும் கப்பல் துண்டுகள் மேலும் போய் கரையேற கட்டளையிட்டான். இவ்விதமா எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். நீச்சல் தெரிந்தவர்களும் தப்பி கரை சேர்ந்தார்கள், நீச்சல் தெரியாதவர்களும் தப்பி கரை சேர்ந்தார்கள். நீச்சல் தெரியாதவர்களுக்கு பலகைகள் மேல கப்பல் துண்டுகள் மேல நீங்க மிதந்து போயிருங்க என்று சொல்லப்பட்டது. அதனால ஒன்று, கர்த்தர் நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையையும் மனோதிடத்தையும் கொடுத்து அதற்கான அறிவை பயிற்சியை கொடுத்து அதை கடந்து செல்ல நமக்கு உதவி செய்கிறார். இல்லை என்றால் வெள்ளம் போல ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு மரப்பலகை போன்ற ஒன்றை, ஒரு மரத்துண்டை பிடிச்சுக்கிட்டு மிதந்து கரைக்கு போவதற்கு ஒரு மரத்துண்டு மாதிரி ஏதாவது ஒன்றை அவர் தருகிறார். ஒரு நபரையோ ஒரு காரியத்தையோ நமக்கு தருகிறார். அதை பிடித்து கொண்டு நீந்தி ஒரு கப்பல் துண்டையோ ஒரு பலகையையோ அதுக்கு மேலே ஏறி, பலகை மேலே ஏறி உட்கார்ந்து போயிட்டாங்க. இப்போ நீந்துகிறவர்கள் கூட கொஞ்சம் தங்களுடைய உடல் பலத்தை செலவு பண்ணணும், கொஞ்சம் முயற்சி எடுக்கணும். இதுக்கு ஒரு முயற்சியும் தேவையில்லை. பலகைகள் மேலே உட்கார்ந்தாங்க, போயிட்டாங்க. கப்பல் துண்டு ஒரு பகுதி, கப்பலுடைய ஒரு பகுதி ஒரு ஓரம் உடஞ்சி போச்சு, அந்த துண்டு மிதந்துட்டு இருக்கு. அதுக்கு மேலே ஏறி சிலர் போய்விட்டார்கள். அதனால நம்முடைய ஆண்டவர் திறமை இல்லாதவர்களுக்கும் தைரியம் இல்லாதவர்களுக்கும் பயிற்சி அறிவு இல்லாதவர்களுக்கும் கூட ஏதாகிலும் ஒரு ஏற்பாடு செய்து அவர்களை தப்புவிக்கிறார். பிரச்சனைகள் வரும்போது, வெள்ளம் வரும்போது அவர்களை தப்புவிக்கிறார். நம்முடைய தேவன் நல்லவர். ரெண்டு தரப்பாரையுமே எல்லாரையுமே கரை சேர்க்கிற தேவன். நீச்சல் தெரிந்தவர்களையும் தெரியாதவர்களையும் கரை சேர்க்கிற தேவன் நம்முடைய தேவன். ஆமென்.